நாம் தமிழர் கட்சி சீமான் சீமான் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காருங்க. என்ன குற்றச்சாட்டுனா, தேர்தல் கமிஷன் வந்து அவசர அவசரமா வந்து விவசாய சின்னத்தை வேற ஒருத்தங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்படவே இல்லை. அறிவிக்கப்படாததுக்கு முன்னாடியே வந்து ஒரு கட்சி வந்து விண்ணப்பம் கொடுத்தாங்க, உடனே அந்த கட்சிக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லி அவசர கதியாக கொடுக்க காரணம் என்ன? இப்போ வந்து எல்லாரும் வந்து எனக்கு இந்த சின்ன வேணும் இந்த சின்ன வேணும்னு சொல்லி அங்கே வந்து விண்ணப்பிப்பாங்க. விண்ணப்பிச்சுக்க அப்புறம் அதை பரிசீலனை பண்ணணும். பரிசீலனை பண்ணிட்டு தான் அவங்களுக்கு வந்து சின்னங்கள் கொடுக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து உடனே வந்து விண்ணப்பம் கொடுத்த உடனே வந்து அவங்களுக்கு ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாருங்க. அவர் சொல்றதும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குல்ல. இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸாம் நடக்குது, ப்ளஸ் டூ எக்ஸாம்னு வச்சுக்கோங்க. ப்ளஸ் டூ எக்ஸாம் நடக்குது, அதுக்கு வந்து இன்னும் வந்து தேதி அறிவிக்கப்படலை. இந்த தேதியில தான் எக்ஸாம் சொல்லி அறிவிக்கப்படவே இல்லை. அந்த அறிவிக்கப்படாததுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஹால் டிக்கெட்டுக்கான நம்பர் கொடுத்தா எப்படி இருக்கும்? என்ன அது தேதி அறிவிக்கப்படல, அதுக்கெல்லாம் வந்து ஹால் டிக்கெட் நம்பர் கொடுக்குறாங்க. யாருக்கு? எல்லா பேத்துக்குமே கிடையாது. ஒரு ஏதோ ஒரு ஸ்கூலுக்கு இருக்கிற பசங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து ஒரு தலைபட்சமாக போகுற மாதிரி தான் தெரியுது. அதே வந்து அந்த சின்னம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த கட்சிக்காரங்கிட்ட வந்து கேட்டால் நாங்கள் வந்து கேட்கவே கிடையாது, இந்த சின்னம் கொடுங்க, விவசாய சின்னம் கொடுங்கன்னு சொல்லி கேட்கவே கிடையாது. கேட்காமலேயே எங்களுக்கு வந்து அந்த சின்னத்தை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதே மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து அங்கீகரிக்கப்படாத கட்சி எதுனாங்க அந்த அந்த விவசாய சின்னம் கொடுத்துருக்காங்களே அது தே பாரதிய பிரஜனா ஒரு ஒரு பேர் வாய்க்குள்ளே நுழையாது, அப்படி ஒரு பேரான கட்சி. அந்த கட்சிக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, கர்நாடகாவில் வந்து சிலிண்டர் சின்னம் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி வந்து ஆந்திராவுக்கு வந்து கேஸ் அடுப்பு சின்னம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சீமான் சொல்றாரு. அந்த ஏதோ ரெட்டி அவர் அவருடைய கட்சியுடைய தலைவர் ரெட்டி போலுக்கு அவரை கேட்கும்போது, இல்லைங்க நாங்கள் வந்து அந்த சின்னம் கேட்காமலே எங்களுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறாரு. இதே அந்த விவசாய சின்னம் அப்படின்னு உருவாக்குனதே நான் தான். அதே மாதிரி அந்த சின்னத்துக்கு பேர் வந்து வெளியில வந்து கண்ணா கிஷான், என்ன கண்ணா கிஷான் அப்படின்னு சொல்லி அது பேரு அப்படின்னாலே புரியாது. அதை வந்து சின்னம் கொடுத்ததை நாங்கள் தான் விவசாய சின்னம் அப்படின்னு சொல்லி உருவாக்கணும். அதுக்கு ஒரு லோகோ மாதிரி உருவாக்கணும். முதல் சாதாரணமாக இருந்துச்சு, அது கட்டட்டெல்லாம் போட்டு ஒரு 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 சின்ன மாதிரி உருவாக்கி அதை வந்து மக்கள் இடத்துல எல்லா இடத்துலையும் போய் இது ஒரு விவசாய சின்னம், விவசாய சின்னம், விவசாய சின்னம்னு சொல்லி கொண்டு போய் சேர்த்ததே நாங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ இவங்க இவங்க வந்து அந்த விவசாய சின்னத்தை வேறவங்களுக்கு கொடுத்ததுனால இப்போ வந்து நாங்கள் ஒரு லட்சம் லட்சக்கணக்கான போஸ்டர் அடிச்சிருக்கோம். விளம்பரத்துக்காக போஸ்டர் நிறைய அடிச்சிருக்கு. அது ஃபுல்லாக வந்து எங்கேயுமே ஒட்டப்படாமல் அப்படியே வேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து ஒருதலை பட்சமாக நடந்துக்கிறாங்க. யாருன்னா தேர்தல் கமிஷன் இது வந்து பாரதிய ஜனதா உடைய பின்புலம் இருக்கு அப்படிங்கிறாரு. பாரதிய ஜனதா பின்புலம் இருக்கிறதுனால தான் என்னுடைய வாக்குகளை, அதாவது தமிழகத்தில் நாம் தமிழருடைய வாக்குகளை குறைக்கிறதுக்காகவே இந்த வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லவே கிடையாது, நாங்கள் வந்து நாம் தமிழருடைய வாக்குகளை வந்து பிரிக்கணுன்ற ஒரு எண்ணம் கிடையாது. அவங்க என்ன பண்ணிருக்கணும்னா முன்கூட்டியே வந்து விண்ணப்பம் கொடுத்துருக்கணும், தேர்தல் கமிஷனோட விண்ணப்பம் கொடுத்துருக்கணும். அந்த விண்ணப்பம் கொடுத்து தான் அவங்கள வந்திருக்கேன். அவங்க அவங்க பண்ண தப்புக்கு நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. இருந்தாலும் வந்து சீமான் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இந்த கட்சியை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து கட்டமைச்சிருக்கேன். இந்த கட்சின்றது வந்து என்ன நான் தான் தலைவன், மற்றவங்கள மாதிரி வந்து யாரோ உருவாக்கின கட்சிக்கு நான் தலைவன் சொல்லிக்கிறது இல்லை. இப்போ வந்து ஒரு சத்யராஜ் படத்தில் ஒரு டைலாக் வரும். என்ன டைலாக்னா, ஒரு இடத்த வாங்கி அதில் வந்து பேஸ்மட்டம் போட்டு தோண்டி பேஸ்மட்டம் போட்டு செங்கல் வச்சு ஒரு கட்டடம் கட்டி அப்புறம் பூச்சி வேலையெல்லாம் வச்சு அப்புறம் அதுக்கு பெயிண்ட் அடித்து ஒரு வீடாக கட்டி அப்புறம் போய் நம்ம குடியேறதை விட ஏற்கனவே ஒருத்தன் வந்து தோண்டி ஈண்டி வச்சு இச்சு வீடு கட்டி பெயிண்ட் அடித்து வச்சுப்பேன் பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்குள்ளே போய் குடியேறது ரொம்ப சுலபம்னு சொல்லி ஒரு படத்தில் சத்யராஜ் சொல்லியிருப்பார். அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து பல கட்சிகளை சேர்ந்தவங்க உள்ளே இருக்காங்க. அதாவது எடப்பாடி, எடப்பாடினா அந்த கட்சி உருவாக்குனது அப்படின்னு பார்த்தா எம்ஜிஆர், எம்ஜிஆர் உருவாக்கின கட்சிக்கு இன்னைக்கு எடப்பாடி தலைவர். அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறத வந்து யார் உருவாக்குனாங்களோ அவங்க உருவாக்குனதுக்கு நீங்கள் மாநில தலைவர் நான் அண்ணாமலை எனக்கு உரிமை கொண்டாடுறாரு. திமுக கட்சிக்கு வந்து யாரோ உருவாக்கின கட்சிக்கு வந்து இன்னைக்கு வந்து ஸ்டாலின் உரிமை உரிமை கொண்டாரு. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு செங்கலும் சரி நான் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி உருவாக்கப்பட்ட ஒரு கட்டடம் அப்படிங்கிறது ஒரு ஆணித்தரமாக சொல்றாரு. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு கூட்டணி கூட்டணிக்காக நீங்கள் அல்லற்பட்டுக்கிறீங்க. இப்போ திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, பாரதிய இருந்தாலும் சரி, கூட்டணிக்கு வாங்க கூட்டணிக்கு வாங்க சொல்லி கூட்டணியினால வந்து நின்றுக்கிறீங்க. நான் ஒரு ஆள் மட்டும்தான் கூட்டணி இல்லாமல் தனிச்சு நிற்கிறேன். என்ன மாதிரி உங்களால் தனிச்சு நிற்கிறதுக்கு தைரியம் இருக்கா அப்படிங்கிறார். தைரியம் இருக்கா அப்படின்னா யாரும் அப்படி நிற்க மாட்டாங்க. ஏற்கனவே வந்து விஜயகாந்த் நின்றாரு. விஜயகாந்த் வந்து ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நின்றாரு, நாற்பது தொகுதியில நின்றாரு. அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதாவும் நின்றுருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில். அதே மாதிரி ஜெயலலிதா தனியாக சிங்கிளாக நின்றுருக்காங்க. அதுக்கப்புறம் நின்றது நான் ஒரு ஆள் தான் அப்படிங்கிறது ஒரு ஒரு கர்வத்தில் சொல்றாரு. அவர் கர்வத்தில் ஒரு நியாயம் இருக்குல்ல. இது வரைக்கும் திமுகவோ அதிமுகவோ பாரதிய ஜனதாவோ தனிச்சு நின்று வந்த கூட்டணி இல்லாம இன்னைக்கு கூட்டணி கூட்டணி சொல்லி ஒவ்வொரு கூட்டணியிலும் போய் கெஞ்சிக்கு இருக்கு, கதறிக்கு இருக்கு. மூணாவது கட்ட பேச்சுவார்த்தை, நாலாவது கட்ட பேச்சுவார்த்தை, அஞ்சாவது கட்ட பேச்சுவார்த்தைன்னு இதை வச்சு என்ன ஆயிடுச்சுன்னா கூட்டணி கட்சிக்கு ஃபுல்லாக பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இருக்கிற கட்சியில ஃபுல்லாக பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ திமுக, அதிமுக, பாரதிய ஜனதாலாம் பிளாக்மெயிலில் வந்து மாட்டிட்டு நிற்குது. எனக்கு நாலு தொகுதி கொடு, எனக்கு அஞ்சு தொகுதி கொடு, எனக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுன்னு சொல்லி அவங்களை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மிரட்டி எனக்கு நீ தள்ளனாங்க நான் அந்த கட்சிக்கு போயிடுவேன் இந்த கட்சிக்கு போயிடுவேன்னு சொல்லி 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 இன்னைக்கு வந்து அந்த கட்சிக்கு நடுக்கத்துல இருக்கு. இந்த நடுக்கத்துக்கு இந்த பயத்துக்கு பேசாம வந்து எல்லா கட்சியும் தனியா நின்றுடலாம். ஆனா வந்து இந்த இடத்துல வந்து சீமான் வந்து நான் யாருக்கிட்டையும் கூட்டணி வைக்கல, நான் தனியா நின்று தான் மக்களை சந்திச்சுக்கிருக்கேன் அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பாமக பாமக வந்து மாம்பழ சின்னம் கொடுத்துருந்தாங்க. அந்த மாம்பழ சின்னம் வந்து ஒரு டயத்துல வந்து அங்கீகரிக்கப்படாம கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாமக வந்து என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு மாம்பழ சின்னம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மறுபடியும் விண்ணப்பம் கொடுத்தாங்க. உடனே வந்து மாம்பழ சின்னமும் கொடுத்துட்டாங்க. ஆனா இங்க நாம் தமிழர் கட்சி மட்டும் வஞ்சிக்கப்படுது அப்படிங்கிறாரு. இந்த வஞ்சிக்கப்படுறதுனால நான் சும்மா இருந்துட மாட்டேன், நானும் நீதிக்காக போராடுவேன் போராடுவேன் போராடாம நான் இருக்க மாட்டேன், நான் கடைசி வரைக்கும் போராடுவேன் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு வந்து திருமாவளவன், வைகோ இவங்கெல்லாம் என்னன்னாக்க இன்னும் வந்து தேர்தல் கமிஷனை வந்து எனக்கு வந்து இந்த சின்னம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களாம் வந்து இன்னும் விண்ணப்பிக்கவே இல்லை, அது விண்ணப்பிக்காம இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து விண்ணப்பிச்சிட்டேன், இருந்தாலும் என்னை வந்து வஞ்சிக்கிறாங்க. முன்னாடியே முதலாக கொடுத்த அவங்களுக்கு வந்து விவசாய சின்னத்தை கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து எனக்கு வந்து இன்னும் சின்னம் கொடுக்கலையே. இப்போ விண்ணப்பிச்ச உடனே வந்து சின்னம் கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்கு, நீங்கள் சின்னம் கொடுக்கல. அதே மாதிரி வந்து இனிமேல் தான் இனிமேல் தான் மற்ற கட்சிகளை விண்ணப்பிப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா எல்லா பேருடைய விண்ணப்பமும் வந்த பின்னாடி அவங்களுக்கான சின்னங்கள் ஒதுக்கி அவங்களோட பரிசீலனை பண்ணி கொடுக்கணும். ஆனால் வந்து இன்னைக்கு ஓர வஞ்சனையை வந்து முன்கூட்டியே எடுத்து எடுப்புல வந்து எடு சின்னத்தை வச்சுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அழுத்தம் வைக்கிறாரு. இதை பார்த்த உடனே நிறையா மற்ற கட்சிகளுடைய ஐடி விங் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா உள்ள சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக கலாய்க்கிறாங்க. நாம் தமிழர் கலாய்க்கிறாங்க, நீ வந்து ஒரு சின்னத்தவே காப்பாற்ற முடியல, ஒரு சின்னத்தவே காத்துக்கிட்டு முடியல, நீலாம் வந்து அரசியலுக்கு வந்து கட்சியில வந்து பதவி வந்த பின்னாடி நீ எப்படி மக்களை காப்பாற்ற போற அப்படிங்கிற மாதிரி நக்கல் நையாண்டிலாம் பண்ணிக்கிருக்காங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து செத்தாதான் அவங்களுக்கு வந்து சந்தோஷம் போல இருக்கு, ஆனா நான் சாகுறதுக்கு முன்னாடி உங்களெல்லாம் கொன்னுட்டு தான் நான் சாவே அப்படிங்கிற மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரு. எதுக்கு இந்த உணர்ச்சி வசப்பட்டு அப்படின்னா அதோடைய வழி அவருக்கு தான் தெரியும், சீமானுக்கு தான் இந்த வழி தெரியும். ஏன்னா ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி உருவாக்கி இத்தனை ஆண்டுகளாக அந்த கட்சியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து அதுக்கான கூட்டணி இல்லாமல் இது வரைக்கும் வந்து அவர் நின்ற எந்த எலெக்ஷனும் வந்து கூட்டணியே யார்ட்டையும் வைக்கல. அதே மாதிரி தனிச்சு நின்று மக்கள்கிட்ட போராடி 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 மக்கள்கிட்ட மட்டும் இல்லைங்க, தன்னுடைய கட்சியில சேர்த்த பின்னாடி மற்ற எதிர்கட்சிகள், எதிர்கட்சி என்ன ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் இருக்க அத்தனை கட்சிகளும் சீமானுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சீமானுடைய வளர்ச்சி ஆக ஆக மற்ற கட்சிகளுக்கு பாதிப்பு. ஆனால் அவருக்கு வார தொண்டர்கள் தம்பிகள் அப்படின்னு பார்த்தா எல்லாரும் வந்து இளைஞர்கள், இளைஞர்களை ஃபுல்லாக தன் வசப்படுத்திட்டாரு அப்படிங்கிற ஒரு கோபம் வந்து இன்னைக்கு வந்து எல்லா கட்சிக்கிட்ட இருக்கு. அதனால எல்லா கோவருடைய பார்வை ஃபுல்லாக வந்து சீமான் மேலே விழுந்ததுனால சீமான் தின்ன எப்போ காலியாகு அங்கே போய் நம்ம எப்படி உட்காருவோம் அப்படிங்கிற மாதிரி சீமான் எப்படியாச்சும் ஒழிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி யாரும் பேச மாட்டாங்க. இதே இது வேற கட்சிக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு வச்சுங்க, இன்ன வரைக்கும் குரல் கொடுத்துருப்பாங்க, எப்படி அந்த கட்சிக்கு வந்து சின்னத்தை நீங்கள் இப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆனால் சீமான் மட்டும் வந்து யாருமே கேட்கல. ஒரே வார்த்தை, அவங்க வந்து மொதல் வந்து விண்ணப்பிச்சாங்க, அதனால மொதல் கொடுத்துட்டாங்க, நீங்கள் பண்ண தப்பு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சாக்கு போக்கு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மனிதனுடைய உழைப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சியில் வந்து ஒரு சின்னம் கொடுத்த பின்னாடி அந்த சின்னத்தை வந்து ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் போய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் நிறுத்தின பின்னாடி அந்த சின்னத்தை பறிக்கும் போது அதோடைய வலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வலியில தான் சீமான் ஒவ்வொரு முறையும் வந்து உணர்ச்சி வசப்படாக பேசுகிறாரு. இங்கே வந்து என்னடா சீமானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற அப்படிங்கிறத விட ஒரு நீதி அப்படின்னு ஒன்று இருக்குது, ஒரு ரூல்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இருந்தாலும் வந்து அவர் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தர்ட்டையும் வந்து விண்ணப்பங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பரிசீலனை பண்ணி பரிசீலனைக்கு அப்புறம் வந்து சின்ன ஒதுக்கியிருக்கலாம். முதல் வந்து இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கலை, தேர்தல் அறிவிக்கணும், அதுக்கப்புறம் வந்து யார் யாருக்கு என்ன சின்னம் அப்படின்னு சொல்லி அவங்க சின்னங்களை டிசைட் பண்ண எதுவுமே இல்லாமல் வந்து இன்னைக்கு வந்து விவசாய சின்னம் அப்படியே பிடிச்சி கொடுத்தது தான் இன்னைக்கு பேசு பொருளாக இருக்குது. இந்த பிரச்சனை வந்து சீக்கிரம் முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தாலும் இன்னைக்கு வந்து பல பேர் வந்து கேள்விக்குரிய என்னன்னா, சீமானுக்கு இந்த விவசாய சின்னம் தரப்படுமா? இன்னைக்கு வந்து அது விவசாய சின்னமே கிடையாது அப்படிங்கிறார். விவசாய சின்னம் அப்படிங்கிறது தமிழகத்தில் உருவாக்கப்பட்டது. அதே சின்னத்தை வந்து நீங்கள் வெளியில போய் பார்த்தா கண்ணா கிஷான் அப்படி வேற வேற பேரில் இருக்கும். ஆனால் வந்து நான் விவசாய சின்னம் அப்படின்னு உருவாக்குனது என்னுடைய முயற்சி மட்டும்தான் அப்படிங்கிறார். கண்டிப்பாக வந்து அவருடைய முயற்சிக்கு வந்து ஒரு நல்ல பலனும் ஒரு திரும்ப வந்து இந்த விவசாய சின்னம் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் பல பேருடைய எண்ணமும்.